தளபதி 69 இதை குறித்தான ஒரு அப்டேட்டுகளுடன் இன்று உங்களுடைய தமிழா செய்தி வந்திருக்கின்றது. உங்களுக்கு தளபதி விஜய் அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். தளபதி 69 இந்த திரைப்படம் பல்வேறு விதமான பேச்சுகளுக்கு ஆளாகி இருக்கின்றது. தளபதி 69 என்ற இந்த திரைப்படம் பாலையா அவர்கள் தெலுங்கில் நடித்த படத்தின் ரீமேக் படம்தான் என்று ஒரு வதந்தி கிளம்பியிருக்கின்றது. ஆனால் அந்த வதந்தி உண்மை இல்லை என்று படக்குழுவினரால் அவர்கள் செய்த செயலால் நம்மால் உணர முடியும். அப்படி என்ன செய்தார்கள் என்றால், பாலையா நடித்த அந்த தெலுங்கு படம் என்பது போன வருடம் ரிலீஸ் ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த திரைப்படம் பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே தளபதி 69 என்ற இந்த திரைப்படம் இயக்குனரால் துவங்கப்பட்டு விட்டது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே பாலையா அவர்களுடைய தெலுங்கு படத்தின் டப்பிங் இந்த தளபதி 69 இல்லை என்பது மிக தெளிவானதொரு செய்தியாக நமக்கு கிடைத்திருக்கின்றது. மேலும் தளபதி 69இல் நடிகர் விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு தங்களுடைய எஃபர்ட்டை போட்டு நடித்து கொண்டிருக்கின்றார். எப்படியாவது தளபதி 69 திரைப்படத்தை வெற்றி படமாக மாற்றிவிட வேண்டும். ஏனென்றால் தளபதி 69 என்ற இந்த திரைப்படம் தளபதி விஜய் அவர்களுக்கு கடைசி படமாக அமைவதால் நிச்சயமாக இந்த படம் எப்படியாவது வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று கடுமையான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் நடிகர் விஜய் மற்றும் அந்த படக்குழுவினர் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. இதில் பல்வேறு நபர்கள் நடிப்பதால், பல்வேறு நடிகர்கள் நடிப்பதால் தளபதி 69 அதன் மீதான ஆர்வம் தளபதி ரசிகர்களிடையே மட்டுமல்லாது பொதுவான சினிமா ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. தளபதி 69 கதையும் சரி, தளபதி 69இல் நடிக்கக்கூடிய நடிகர்களும் சரி, இந்த திரைப்படத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வார்கள் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. என்னதான் தளபதி அவர்கள் அரசியலுக்கு வர முன்முனைப்பு காட்டினாலும் தளபதி 69 திரைப்படத்தை மிகவும் சிறப்பாக செம்மையாக நடித்து முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே அவர் தொடர்ச்சியாக தளபதி 69இல் நடித்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் ரசிகர்கள் இது கடைசி படம் என்று அறிவித்தவுடன் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று பல்வேறு தரப்பிலிருந்து அவருக்கு கிடைத்த தகவல்கள் இருக்கின்றன. ரசிகர்களும் அவ்வாறே கூறினார்கள். ஆனால் தளபதி 69 என்ற இந்த திரைப்படம் நடிகர் விஜய் அவர்களுக்கு கடைசி படம் என்று அவர் மேலும் அந்த படக்குழுவினர் அறிவித்து விட்டார்கள். நிச்சயமாக இவர் அரசியலில் இருந்து கொண்டு படத்தில் நடிக்க மாட்டேன் என்ற உன்னத கோட்பாட்டுடன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியலில் அவர் ஈடுபட போகின்றார். அதற்கு முன்பாக தளபதி 69 என்ற திரைப்படம் வந்து தமிழ்நாடு முழுவதும் கலக்கப் போகின்றது என்ற ஒரு பேருண்மையை நம்மால் கூற முடியும். தளபதி 69 கதைக்காக பேசப்படும் என்று ஒருபுறம் வைத்தாலும், தளபதி 69 நடிகர் விஜய் அவர்களுக்கும் மேலும் அந்த படத்தின் இயக்குனருக்கும் இசையாக பேசப்போகின்றது. ஏனென்றால் நம்ம அனிருத் மியூசிக்கலில் ஒட்டுமொத்த திரைப்படமும் இருக்கப் போகின்றது. இசை மற்றும் பின்னணி இசையை அனிருத் அவர்கள் இயக்குவதால் செய்வதால் நிச்சயமாக படம் தரமான படமாகவும் பேக்ரவுண்டு ஸ்கோர் பேக்ரவுண்டு மியூசிக் உள்ள படமாகவும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. பார்க்கலாம் தளபதி 69 எந்த அளவிற்கு தமிழ்நாடு திரைப்பட உலகில் ஒரு பங்களிப்பை ஏற்படுத்துகிறது என்று திரைப்படம் வந்த பிறகு. இதேபோன்று புதிய காணொளிகளை நீங்கள் காண நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.